ஒவ்வொரு வீட்டிலும் உயரமான இடத்த வந்து உத்திரம் சொல்லுவாங்க. இன்றைக்கும் நீங்கள் பெரியவங்களை கேட்டால் அந்த உத்திரத்தில் ஒரு பொருள் இருக்கும், போய் எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே பரணை தான் உத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த சொல் எப்படி வருதுன்னா, உயரமான இடத்த குறிக்கும்படி தான் இந்த சொல் உருவாக்கப்பட்டது. அதாவது தரைப்பகுதி என்றால் கீழே என்று பொருள். அதாவது கடல் மட்டத்திலிருந்து மேலே உள்ள இடத்திற்கு தரை என்று பொருள். இந்த தரையிலிருந்து மேலே உள்ள இடத்திற்கு, அதாவது தரையிலிருந்து மேலே உள்ள இடத்திற்கு தான் உயர்ந்த தரை என்று பொருள். இந்த உயர்ந்த தரை என்ற சொல் தான் உத்திரம் என்று ஆனது. இப்போ அந்த சொல்லாய்வை பார்ப்போம். உயர்ந்த கூட்டல் தரை கூட்டல் அம், உத்தரையம், உத்திரையம், உத்திரம். அதாவது இங்கு உத்திரம் என்பது உயர்ந்த தரை என்று பொருள்படும். இது மலையை குறித்த சொல். அதாவது மலை மக்களை குறித்த சொல். மலை மக்களோடு தொடர்புடைய, மலை மக்கள் பண்புகளோடு தொடர்புடைய சொல் தான் உத்திரம் என்பது. இதனால்தான் இந்தியாவில் மையத்திற்கு மேலே உள்ள, அதாவது மத்திய பிரதேசத்துக்கு மேலே உள்ள மாநிலத்திற்கு உத்தரப்பிரதேசம் என்ற பெயர் வந்தது.